Hi guys, it's Cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடே வந்து ஒரு பெரிய ஒரு சோகத்துக்கு உள்ளாச்சுங்க. தமிழ்நாடு மட்டும் சொல்ல முடியாது, தமிழ் பேசுகிற எல்லாருமே, உலகம் முழுவதும் வாழும் தமிழ் பேசுகிற எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி, பெரிய ஒரு சோகத்துக்குள்ளானாங்க. அது என்ன ரீசன் உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம புரட்சி கலைஞர், நம்ம captain, நம்ம Vijayakanth சார் அவருடைய மறைவு தாங்க. அந்த செய்தி வந்து இது வரைக்கும் நம்மளால் நம்பவே முடியல. ஸோ அப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி அது. Vivek sir, Manobala sir, Mayilsamy sir, so அதுக்கப்புறம் Vijayakanth சார். ஸோ இவங்களோட இறப்பெல்லாம் வந்து நினச்சே பார்க்க முடியல. அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற வந்து ஒரு பொய்யா இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஃபுல்லாகவே தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ பேர் வந்து கதறி அழுது, சோஷியல் மீடியா வந்து மனம் விட்டு அழுது, கண்ணீர் விட்டு, ஸோ ஒரு ஒரு பெரிய ஒரு சோகத்தை உள்ளாச்சு மொத்த தமிழ் இனமே. இது என்ன காரணம், எதுக்காக வந்து Vijayakanth சார் மேலே அவ்வளோ அன்பு? ஏன்னா நேற்று பார்த்தீங்கன்னா கூடன கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய கூட்டம் கூட வச்சுங்க அவருக்கு நேற்று, ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு கூட்டம் கூட காரணம் என்ன? ஸோ அப்படி Vijayakanth னா யார், அவர் என்ன தான் பண்ணிட்டாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதை பற்றி நம்ம வந்து இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். Vijayakanth னா யார், ஓகேங்களா? ஸோ ஓகே எஸ், நம்ம இப்போ வந்து வீடியோ போகலாமா? ஃபஸ்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா வந்து விஜயராஜ் அழகர்சாமி. இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா உண்மையான பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சி மதுரை திருமங்கலத்தில் வந்து அவர் வந்து பிறக்கிறார், ஓகேங்களா? அவர் வந்து ஃபேமிலி வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி தான் அவர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வந்து நாலு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கூல்லாம் போயிட்டுருக்காரு. பத்தாவது படிக்கும்போது அவருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சினிமா மேலே ஆசை வருது. அவர் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருக்கார்ல, ஸோ நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சார் இருக்கார்ல, ஸோ அவருடைய ஒரு தீவிர ரசிகராக இருக்கிறார், ஓகேங்களா? ஸோ அந்த பத்தாவது படிக்கும் காலகட்டத்தில் எம்ஜிஆருடைய தீவிர ரசிகராக இருக்க இவர் பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ இருக்கிற டூரிங் டாக்ஸில் போயிட்டு எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து எம்ஜிஆர் மாதிரி தன்னை கற்பனை பண்ணிட்டு அவர் என்னெல்லாம் பண்ணாரோ ஸோ அதெல்லாம் வந்து பண்ணி போகிறான் வீட்டில். ஸோ அதேமாதிரி ஒரு படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஆசை வந்து அவருக்கு அப்போவே இருந்திருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா அவருக்கு படிப்பு வந்து சரியாக ஏறலை. ஸோ பத்தாவதுலேயே பார்த்தீங்கன்னா Vijayakanth சார் வந்து தன்னுடைய படிப்பை வந்து நிறுத்திடுறாரு சினிமா மேலே இருக்கிற ஆர்வத்தால், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உள்ளூர்லேயே பார்த்தீங்கன்னா சில வேலையெல்லாம் செஞ்சு சும்மா ஜாலியாக ஹாயாக ஊரில் சுற்றிட்டு இருக்காப்புல மனுஷன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இப்படியே சுற்றிட்டு இருக்க முடியாது, நம்ம வந்து ஹீரோ மாறி எப்படியாச்சுன்னு இருக்காக சென்னை கிளம்பி வராரு. சென்னை கிளம்பி வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஈஸியெல்லாம் வந்து சினிமா எவ்வளோ கிடச்சில அவருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு வந்து சினிமாவில் வந்து கால் வச்சு ஒரு பெரிய இடத்துக்கு வந்து அவர் மக்கள் வந்து போற்றப்பட்ட ஒரு ஹீரோ தான் அவர். ஸோ அவருடைய ஆரம்ப காலம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருந்தது கிடையாது. நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து ஏறி இறங்குறாரு, எங்கேயுமே வந்து வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து சில ஸ்டுடியோஸில் போய்ட்டு சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அந்த ஃபோட்டோஸை வச்சுக்கிட்டே பாருங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரி வந்து நிறைய ஸ்டுடியோஸில் வந்து நிறைய கம்பெனிஸில் போய்ட்டு ஏறி இறங்குறாரு. ஆனால் எங்கேயுமே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்படலை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய நிறம். ஏன்னா அவர் வந்து கருப்பு தோல் கொண்ட ஒரு கருப்பு ஹீரோ தான் அவர். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா கருப்பு எப்படி வந்து சினிமாவுக்கு செட் ஆகும், எப்படி வந்து ஹீரோ நடிக்க முடியும் அப்படின்றதால அவருக்கு வந்து யாருமே வந்து சான்ஸ் கொடுக்கவே இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார், இப்போ இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்கார்ல, ஸோ அவர் வந்து என்ட்ரி ஆகிறாரு சினிமாவில். ஸோ அவரும் கருப்பு தான். ஸோ அதனாலே ஒரு சின்ன ஹோப் Vijayakanth சார் இருக்குது. ஸோ வந்து நமக்கும் சான்ஸ் கிடைக்கும்ன்ற மாதிரி சின்ன ஹோப். ஸோ அதுக்கப்புறமும் வந்து அங்கேயும் மலையாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் என்ட்ரியால் Vijayakanth சாருக்கு வந்து இனிக்கும் இளமை அப்படின்ற படத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்து ஒரு சின்ன ரோல் கிடைக்கிது. கருப்பாக இருந்தால் பரவாயில்ல கொடுப்போம், ஏன்னா ரஜினி சார் வந்துட்டாரு, அவர் வந்து நிறைய படங்கள் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா பைரவியில் ஒரு பெரிய ஹிட்டு. ஸோ கருப்பு ஹீரோ வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அதனால பார்த்தீங்கன்னா இவருக்கு சான்ஸ் கொடுப்போன்றதால இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இனிக்கும் இளமை அப்படின்ற படத்தில் வந்து இவருக்கு வந்து சின்ன ரோல் கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் படத்தில். அந்த படம் சரியாக போகலை. மனுஷன் வந்து திரும்பியும் தன்னுடைய முயற்சியை விடாமல் மீண்டும் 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 முயற்சி பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து தூரத்து இடி முழக்கம் அப்படின்ற படத்தில் வந்து அவர் வந்து அறிமுகமாகறாரு. அதாவது ஒரு பெரிய ஹீரோ, மெயின் ஹீரோவாக அறிமுகமாகறாரு. ஸோ அந்த படம் வந்து ஒரு சக்க போட போடுது, ஓகேங்களா? இவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா விஜயராஜ் அழகர்சாமி. ஸோ இந்த பெயரை மாற்றின யாருன்னு கேட்டிங்கன்னா எம்ஏ காஜா அப்படின்ற ஒரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா Vijayakanth சாரை கூப்பிட்டு நீங்கள் வந்து விஜயராஜ் அப்படின்ற பேர் தேவையில்லை, சினி ஃபீல்ட்லேருந்து இப்போ வந்து சக்கப்போட்டு போட்டுருக்க ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajinikanth சார் தான். ஸோ அவரும் கருப்பு தான், நீங்களும் கருப்பு தான். ஸோ அதனாலே அவருடைய Rajinikanth அப்படின்ற பேரில் பாதி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, Vijayakanth அப்படின்னு வச்சிங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கும், கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும், மக்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஈர்ப்பாக இருக்குன்றதால நீங்களும் கருப்பு அவரும் கருப்பு, அவரும் வந்து சக்கப்போடு போகிறாரு. ஸோ நீங்களும் வந்து சினிமாவிலேருந்து ஸ்டாண்டர்டாக வந்து பெரிய ஹீரோ மாறணும்னா Vijayakanth மாற்றிக்கின்றதுக்காக அவருக்கு வந்து Vijayakanth, விஜயராஜ்லேருந்து Vijayakanth அப்படின்ற பேரை மாற்றினாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ எம்ஏ காஜா அப்படின்றத பார்த்தீங்கன்னா விஜயராஜ்ன்றதுலேருந்து Vijayakanth அப்படின்னு பேரை மாற்றுறாரு. ஸோ அதுக்கப்புறம் வர எல்லா படத்தையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து Vijayakanth Vijayakanth தான் பேர் வருது, ஓகேங்களா? தூரத்தை இடி முழக்கம் படம் வந்து ஒரு பெரிய ஹிட்டுங்க, ஒரு மாபெரும் ஹிட் அடிக்குது. ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச ஹீரோ மாறுற Vijayakanth, ஓகேங்களா? ஸோ கருப்பு வந்து எந்த அளவுக்கு வந்து தமிழ் சினிமா வந்து ஏற்றுக்காது அப்படின்னு தயாரிப்பாளர்கள் இயக்குனர் வந்து பயந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் Vijayakanth சார் பின்னி படம் எடுக்கிறாங்க. தொடர்ந்து படம் ஹிட் அடிச்சுட்டே இருக்குது, அடுத்தடுத்து ஹிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சட்டம் ஒரு இரட்டை அப்படின்ற படத்தை நடிக்கிறாருங்க. ஸோ இந்த படம் வந்து டைரக்டர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, நம்ம இளைய தளபதி விஜய் சார் இருக்கார்ல, ஸோ அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர். ஸோ இவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படம் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு மாபெரும் ஹிட்டுங்க. சும்மா வந்து தமிழ் சினிமாவே மிரள்ற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட் கொடுக்குறாரு Vijayakanth சார். ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆனதால் எஸ் ஏ சந்திரசேகர் சார் கூட தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய படம் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பதினஞ்சு படங்கள் மேலே வந்து அந்த டைரக்டர் பண்ணிருக்காரு, ஓகேங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா Vijayakanth சார் வந்து பீக்கில் இருக்கிறாரு.
ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு படம் நடித்த ஒரே ஹீரோ வந்து Vijayakanth சார் தான். ஸோ அந்தளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு பீக் டைமில் இருக்காரு. சொல்லப்போனால் ரஜினி, கமல் இவங்க ரெண்டு பேரையும் தாண்டியே வந்து பீக்கில் போயிட்டுருக்காரு. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது நிறைய படங்கள் வந்து தொடர்ந்து வந்து ஆக்ஷன் படம்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. மக்கள் வந்து கொண்டாடுறாங்க, மக்கள் ரசிகர் கூட்டம் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய நூறாவது படம் captain பிரபாகரன். இந்த படம் வந்து எந்த அளவுக்கு ஹிட்டு படம் நம்ம சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியதில்லை. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, தமிழ் துறையில் இதுவரைக்கும் ஒரு நடிகருடைய நூறாவது படம் வந்து அதிக நாள் ஓனது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Vijayakanth சாருடைய captain பிரபாகரன் படம் மட்டும்தான். எம்ஜிஆர் சாருக்கும் வந்து அவ்வளோ போகலை, சிவாஜி சாருக்கும் அவ்வளோ போகல, ரஜினி சாருக்கும் அவ்வளோ போகல, கமல் சாருக்கும் அவ்வளோ போகல. ஆனால் Vijayakanth சாருக்குடைய captain பிரபாகரன் அவருடைய நூறாவது படமாக வெளியே வருது. அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவர் வந்து புரட்சி கலைஞன்ற பேர்லேருந்து captain அப்படின்ற பேரில் மாறுறாரு. ஏன்னா வந்து captain பிரபாகரன் படம் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ண படம். கிட்டத்தட்ட இரநூறு நாளுக்கு மேலே அப்போவே தேட்டரில் போன படங்க captain பிரபாகரன். ஸோ அந்த ஹிட் வந்து ஒரு பெரிய ஹிட்டுங்க, ஒரு பெரிய ஹிட்டுன்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹிட் அடிச்ச படம் தான் captain பிரபாகரன். ஓகேங்களா? அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா Vijayakanth சார் வந்து நிறைய புதுமுக இயக்குநருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. அதாவது தன்னை தேடி வர நிறைய புதுமுகருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. நிறைய பேருக்கு சினிமா வாழ்க்கையே போட்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம சொல்ல போனால் வந்து இப்போதைக்கு ஒரு பெரிய அளவில் பேசப்படுற ஹீரோஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் சில ஹீரோயின்ஸ் கேட்டிங்கன்னா வந்து விஜய், சூர்யா. ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு பெரிய உதவி பண்ணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Vijayakanth சார் தான். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எஸ் ஏ சந்திரசேகர் வந்து அவருடைய மகனான விஜயை வச்சு நிறைய படங்கள் வந்து ஃபஸ்ட் டைரக்ட் பண்ணுறாரு. எந்த படமும் சரியாக போகலை, மக்கள்கிட்ட ரீச் ஆகவே இல்லை. விஜய்ன்றவர் வந்து ஒரு ஹீரோவை எடுத்துக்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தான் செந்தூர பாண்டி அப்படின்ற படத்தில் வந்து தன்னுடைய நண்பர் Vijayakanth, ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம கேட்போம், என்னுடைய மகனுக்காக நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து சின்ன கெஸ்ட் ரோல் பண்ணுங்கள், ஸோ இந்த படம் வந்து ஒரு பெரிய அளவில் போகும், ஸோ அதனால என் படத்துக்கு வந்து கொஞ்சம் ரீச் கிடைக்கும், என்னுடைய மகனுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து கேட்குறாரு. சின்ன ரோல் என்றாலும் அந்த மனசு சரி நம்மளை நம்பி ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவருடைய பையனை வந்து உள்ளே கொண்டு வர ஆசைப்படுறாரு, ஸோ அவரும் ஹெல்ப் பண்ணுவேன், அதுவும் இல்லாமல் நம்மளுடைய நிறைய நிறைய படம் எடுத்திருக்காரு, ஸோ அதை நன்றிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோல் நடிக்கிறாரு. அந்த படம் கிளிக் ஆகுது. அதுக்கப்புறம் தான் விஜய்ன்ற பெயரே வெளியே வர ஆரம்பிக்குது சினித்துறையில். ஸோ அந்தளவுக்கு விஜய்க்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஒரு சின்ன ஒரு பொறி கொடுத்தவர் Vijayakanth சார் தான்.
அவரை வச்சு எங்க அப்பா ஒரு படம் எடுக்கும்போது அதுல அவரோட தம்பியா என்ன நடிக்க வச்சாங்க. ஸோ Vijayakanth சாரை பார்க்க வர ஆடியன்ஸ் அவங்களுக்கு அந்த படத்து மூலியமா நான் அறிமுகமாகறேன். இதுக்காக தான் பண்ணது. அந்த படம் வெற்றி அடைஞ்சது.
அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் சிவகுமார், சூர்யா தந்தை சிவகுமார் வந்து கேட்குறாரு Vijayakanth, என்னுடைய மகனையும் நான் வந்து வெளியே கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன், அவருக்கு வந்து ஒரு நல்ல ஃபேஸ் கிடைக்க மாட்டேது, மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக மாட்டார், ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பெரிய படத்தில் ஒரு சின்ன ரோல் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து Vijayakanth ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாரு. தன் நண்பர் கேட்டிருக்காருன்றதாலே பார்த்தீங்கன்னா சரி ஓகே சின்ன ரோல் தானே பண்ணிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி அவருக்கும் சான்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் அவரு ரீச் ஆகிறாரு. அந்த பாட்டு, இந்த பாட்டு இருக்கும்ல, நான் தம் அடிக்கிற ஸ்டைலில் பார்த்துன்னு பாட்டு இருக்கும்ல, ஸோ அந்த பாட்டுலேருந்து அவர் ரீச் ஆகிறாரு. அந்த பாட்டை பாடியது விஜய் தான்.
ஸோ அதேமாதிரி வந்து விஜய் சூர்யா ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ அவங்களுடைய இருக்கிற இடத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஏணிப்படியாக இருந்தவர் ஆரம்ப காலத்தில் Vijayakanth சார் தான். ஓகேங்களா? ஸோ Vijayakanth சார் பார்த்தீங்கன்னா கமல் சாரோட சேர்ந்து நடித்த ஒரே படம் என்ன கேட்டிங்கன்னா மனக்கணக்கு. ஸோ இந்த படத்தெலாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கமல் சார் Vijayakanth சார் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம் ஒரே படம் மனக்கணக்கு தான். ஸோ அதுக்கு நிறைய படம் நடிக்கிறாரு. அவர் வந்து யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபேமிலி ஆடியன்ஸாக அவருக்கு பிடிக்குதுங்க. தாய்மார்களுக்கு ரொம்ப பிடிச்ச போது அதுக்கேற்ற மாதிரி வந்து சொக்கத்தங்கம், அப்புறம் வந்து வானத்தை போல வானத்தை போல படம்லாம் வந்து வெள்ளி விழா படம். நம்ம வந்து இப்போ கூட பார்க்கலாம் அந்த படத்தை. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் ஆக்டிங்லாம் சொல்ல சூப்பராக இருக்கும் விக்ரமன் படம். ஸோ அதேமாதிரி நிறைய படம் நடிக்கிறாரு. தாய்மார்கள்லாம் தன் பக்கம் எடுக்கிறாரு. ஸோ நாளடைவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அந்த காலகட்டத்தில் அரசியல் தன்னுடைய சின்னத்திரைய கொடியை வந்து அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தன் படங்களில் வந்து அவர் வந்து உள்ளே கொண்டு வராரு. அதாவது தன் அரசியலுக்கு வரதை உறுதி பண்ணிட்டாரு. ஸோ தன்னுடைய சின்னம் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணும். நம்ம வந்து அஃபிஷியலாக வந்து அரசியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி தன்னுடைய சின்னம் வந்து மக்கள்கிட்ட ரீச் ஆகணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நிறைய படங்கள் ராஜ்யமாக இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் வந்து தென்னவன் படமாக இருக்கட்டும், ஸோ இது மாதிரி நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய கட்சி கொடியை வச்சு மோதிரமாக இருக்கட்டும், கொடியாக இருக்கட்டும், தருமபுரி படத்தில் வந்து கொடி பறக்கும். ஸோ அதே மாதிரி நிறைய அவர் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு அதே காலகட்டத்தில். ஓகேங்களா? ஸோ அரசியலுக்கு என்ட்ரி ஆகிறாரு மனுஷன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அரசியல் லைஃப்பில் பூந்துறாரு. ஆனால் Vijayakanth சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் கேட்டிங்கன்னா அவருடைய உதவும் குணம். நம்ம எப்படி சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா அவருடைய ஆஃபீஸ் இருக்குல்ல, அது ராவுத்தர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அவர் நண்பருடைய ஆஃபீஸ் தான் ராவுத்தர் ஆஃபீஸ். ஸோ அந்த அவருடைய ஆஃபீஸாக யூஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து எனக்கு வந்து சாப்பாடு இல்லை பசிக்குதுன்னு சொன்னால் அவர் மூணு வேளையும் ஃபுல்லாக சாப்பாடு போட்டு தான் அவர் அனுப்புவாங்க. ஸோ அந்தளவுக்கு அந்த ஆஃபீஸில் வந்து Vijayakanth சார் வந்து இடம் கொடுத்தாரு. அதாவது வாய்ப்பை தேடி வர எல்லாருக்குமே தான் எப்படி சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக வாய்ப்பு தேடி வர எல்லாரும் உதவி இயக்குனராகட்டும், நடிகர் வாய்ப்பு தேடி வரட்டும், இது மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபஸ்ட்டு சென்னை இறங்கினோடனே Vijayakanth சார் ஆஃபீஸ் தான் போவாங்க. ஸோ அங்கே போயிட்டு தான் அங்கே ஸ்டே பண்ணுறதும் ஃப்ரீ தான், சாப்பாடும் ஃப்ரீ தான். ஸோ அங்கே தங்கிட்டு தான் அங்கே வாய்ப்பே தேடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணார் Vijayakanth சார். இது ஒன்லி சினி ஃபீல்டுக்கு மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கும். பொதுமக்களும் வரும்போது வந்து எனக்கு பசிக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து வயிறார ஃபுல்லாக சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க. அந்த பழக்கம் இது வரைக்கும் அவருடைய மண்டபத்தையும் தொடருது. இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவி மனப்பான்மை கொண்டவர் தான் அவர். தன் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சாரு. ஸோ அதனால தான் மக்கள் வந்து இன்று வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இப்படி மனுஷன் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி தேம்பி தேம்பி அழுவ காரணம் என்னன்னா அந்த மனுஷன் அவ்வளோ நல்லது பண்ணிருக்காருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்துக்கு நடிகர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடலை மாட்டிக்கிட்டு முடிக்குது. ஸோ அப்போ தான் நம்ம Vijayakanth சார் வந்து நடிகர் சங்க தலைவரை பொறுப்பேற்கிறாரு. பொறுப்பேற்றவர் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா ரஜினி சார், கமல் சார் மாதிரி எல்லா சினி ஆர்டிஸ்ட்டையும் கூட்டிகிட்டு மலேசியா, சிங்கப்பூர்லாம் போயிட்டு கலை நிகழ்ச்சி பண்ணுறாருங்க. ஸோ அந்த கலை நிகழ்ச்சியில் கிடைக்கிற அந்த வசூலை எடுத்துகிட்டு வந்து மொத்த கடையும் அடைச்சி இருப்பு வச்சுட்டு போகிறாரு. அவர் வந்து நடிகர் சங்கத்துலேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இருந்த கடனை மொத்தையும் அடைச்சிட்டு இருப்பு சேவிங்ஸ் வச்சுட்டு போகிறாரு. ஸோ அந்தளவுக்கு நடிகர் சங்கத்தை வந்து அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு சக மனிதனாக பழகி அந்த நடிகர் சங்கத்தையே வந்து கொஞ்சம் லெவலுக்கு உயர்த்தி வச்சுட்டு போனவர் தான் நம்ம Vijayakanth சார். இதேமாதிரி வந்து எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருந்தவர் தான் Vijayakanth சார். சொல்லப்போனால் அவருடைய பட யூனிட், அவருடைய படம் நடிக்கிற ஷூட்டிங் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து ஹீரோவுக்கும் அந்த படத்தில் வேலை செய்கிற சின்ன கடைநிலை ஊழியர்களுக்கும் ஒரே சாப்பாடு தான் போகணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டார் ஒரே Vijayakanth சார் தான். ஸோ அதே அவர் வந்து ஒரு சின்ன ஒரு பேட்டியை சொல்லியிருந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷூட்டிங்கில் நான் சாப்பிட்ற சாப்பாடு தான் லாஸ்ட்டில் அந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒரு சின்ன கடைநிலை ஊழியர் சாப்பிடணும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த தயிர் சாதம் பொங்கல்லாம் வந்து பொட்டலம் கட்டி தூக்கி போட்டுறாங்க, எங்களுக்கு மட்டும் நல்லா சாப்பாடு போடுறாங்க. ஸோ அவங்க கஷ்டம் தான் படுறாங்க ஒரே ஃபுல்லாக. ஸோ அதனால் அவங்க நல்லா சாப்பாடு சாப்பிட்டோம்ன்றதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ் துறையிலே Vijayakanth சார் யூனிட்டில் மட்டும் மட்டும்தான் இந்த அதிசயம் நடக்கும். ஹீரோக்கும் கடைநிலை ஊழியனுக்கும் ஒரே சாப்பாடு. வேறு எந்த ஹீரோடைய ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லையும் நடந்தது கிடையாது, இது வரைக்கும் நடந்தது கிடையாது, இது நடக்க போகிறது கிடையாது. இது ஒன்லி Vijayakanth சாருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும்தான் நடந்த ஒரு பெரிய ஆச்சரியம், ஓகேங்களா.
அகல் விளக்குக்கு அப்புறம் ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகி வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில் இப்போ சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும்னு அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லோரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்மி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் சாப்பிடணும். ஸோ அந்த நிலைமை கொண்டு வந்து எல்லாருமே ரைஸ் போட்டாங்க.
ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு மனுஷன் வந்து ரொம்ப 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 நல்ல மனுஷங்க அவர், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய இறப்பு இருக்குல்ல, ஸோ அவருடைய இறப்பு வந்து ஒரு பெரிய ஒரு பூகம்பமாக மாறிச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக. அவ்வளோ ஒரு கூட்டம், கூட்டம்னா கூட்டம், வரலாறு காணாத கூட்டம்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அவருடைய இறுதி ஊர்வலத்தை அமைதியாக நடத்துறதுல வந்து ஒரு பெரிய சிக்கல் போலீஸாருக்கு. ஸோ அந்த இடத்துல Vijayakanth மட்டும்தான் நடு ரோட்டில் இறங்கி அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீஸ் கூட ஹெல்ப் பண்ணார். வேறு எந்த ஹீரோவும் பண்ணவில்லை. வராங்க, பார்க்குறாங்க, இந்த ஊர்வலம் கூடவே போகிறாங்க. ஆனால் Vijayakanth சார் நடு ரோட்டில் நின்று அந்த போலீஸாருக்கு உதவி முறைகளை பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தினார். இவன் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த Vijayakanth சார் பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி சாருடைய இறுதி ஊர்வலத்தில் வந்து பண்ண ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத சம்பவம். அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வந்து போலீஸார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்களோ அதே அளவுக்கு Vijayakanth சாரும் கடைசி வரைக்கும் ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரி அந்த டைமில் வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இறங்கி வேலை செஞ்சவர். இந்த ஒரு இது தான் வந்து ஒரு பெரிய ஹீரோ, தான் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறான், அந்த இதே கிடையாது. எளிமைன்னா அவ்வளோதான் Vijayakanth. எளிமை. நான் எப்படி வந்தேன், கிராமத்துலேருந்து வந்தேன், அதே மனப்பான்மை எனக்கு வேறு எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி தான் மனுஷன் கடைசி வரைக்கும் எளிமையாக இருந்தார். இது வரைக்கும் எளிமையாக இருந்து தான் அவருடைய உயிரை விட்டுருக்காரு. இல்லை, அவர் வந்து அரசியல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய விதம் பேசினாங்க. ஈவன் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ்லேயே வந்து அவரை கலாய்ச்சி பேசின காமெடியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து இப்போ மனம் வருதுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ ஓப்பனாக கலாய்ச்சாங்க. அவர் அரசியல் வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ வந்து அவர் வந்து அவ்வளோ ஓப்பனாக கலாய்ச்சி, இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நம்ம வந்து அதை ஒதுக்கி விட்டுணும், அது தேவையில்லாத பேச்சு அது. ஸோ அதை ஒதுக்கி விட்டுணும். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பேசி மனத்துக்கு ஆளாக்கி இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு Vijayakanth சார் ஒரு சின்ன ரீப்ளே கூட இது வரைக்கும் பண்ணலை. ஈவன் பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்த ஒரு ஆர்டிஸ்ட் தான் வந்து அவர் வந்து அவ்வளோ இதாக பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து அவங்கள வந்து அகேன்ஸ்டாக ஒரு சின்ன பேச்சு கூட பேசலைங்க. ஸோ அதுதான் Vijayakanth சார், ஓகேங்களா. இப்போ நான் சொல்கிறேன், நம்ம Vijayakanth சார் நம்மள்ட்ட பிரிஞ்சிட்டாரு. அவரோட வந்து கருப்பு எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, கருப்பு எம்ஜிஆரா, என்னடா கதை விட்றீங்க, எம்ஜிஆர் யார், Vijayakanth னா கருப்பு எம்ஜிஆர் ஆக முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நேற்று கூடின கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை பார்த்தா தெரியும் அவர் உண்மையாக கருப்பு எம்ஜிஆர் தான். ஏன்னா வந்து ஒரு மனுஷன் வந்து அவ்வளோ நல்லது பண்ணதை ஒட்டி தான் அவருக்கு வந்து அவ்வளோ கூட்டம் கூடுது. வந்து யாருக்குமே பிடிக்கலன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க கட்சி தொண்டர்கள் பார்ப்பாங்க, அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்க, அவ்வளோதான். ஒரு பொதுமக்கள் வந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது இல்லை. ஆனால் இந்த கூடின கூட்டம் இருக்குதே, ஒரு தூய்மை பணியாளருங்க, ஒரு ரேடியோ ஒருத்தவங்க இந்த ஓரமாக அந்த சாலை ஓரமாக வந்து ஒரு பேனர் வச்சுருக்காங்க கண்ணீர் அஞ்சலிக்கு. ஸோ அந்த கண்ணீர் அஞ்சலி பேனரை பார்த்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க ஒரு தூய்மை பணியாளர், ஒரு ரேடியோ ஒருத்தவங்க வயசானவங்க. ஸோ அவங்க வந்து கட்சி தொண்டரே கிடையாது, யாரும் கிடையாது இல்லை. Vijayakanthலாம் அவங்க சொந்தக்காரங்களா என்ன, ஒன்றும் கிடையாது இல்லை. ஏன் அந்த மனுஷன் வந்து அவர் நல்ல மனுஷன். ஸோ வந்து அந்தளவுக்கு எல்லாருக்கும் நல்லது பண்ண ஒரு மனுஷன். வயசு ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது நம்ம, ஏன்னா வந்து எழுபத்தி வயசும் ஆயிருக்குது. அவர் உடல்நிலை வந்து அந்த அளவுக்கு வந்து மோசமாக போய் அவர் வந்து ஏதோ கடவுள் வந்து அவர் காப்பாற்ற விட்டார். ஸோ நல்லா இருந்து நல்லா இருந்திருக்கலாம். பட் இருந்தாலும் இங்கே இருந்து இந்த உலகத்தில் வந்து அவர் வந்து இவங்கள்ட்ட பட பாடுபடுறதுக்கு ஒரு அமைதியான உலகத்தில் போயிட்டு அவர் சாந்தமாக இருக்கட்டும். அவர் அவர் எங்கே இருந்தாலும் அவருடைய ஆன்ம சாந்தரிட்டும் சொல்லிட்டு மீண்டும் ஒரு சந்திப்போம். Tata, bye bye.